சீர்காழி அருகே திருமுல்லைவாசல் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்ட கிராம மக்கள் போராட்டம். கரோனா தொற்று சுகாதார பணிகள் செய்யப்படவில்லை என குற்றச்சாட்டு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருமுல்லைவாசல் ஊராட்சி மன்ற தலைவராக உள்ளவர் பரிமளா தமிழ்ச்செல்வன். இவர் கொரோனா தொற்று ஏற்பட்ட காலத்திலிருந்து அலுவலகத்திற்கு வருவதில்லை எனவும் எவ்வித பாதுகாப்பு சுகாதார பணிகளையும் செய்யப்படவில்லை எனவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் திருமுல்லைவாசல் ஊராட்சியில் 20க்கும் மேற்பட்டோர் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டனர். 4 பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். இந்த நிலை ஏற்பட்டும் இதுவரை ஊராட்சியில் கிருமி நாசினி, பிளீச்சிங் பவுடர் உள்ளிட்ட எந்த சுகாதார பணிகளும் செய்யப்படவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் ஊராட்சி மன்ற தலைவரை கண்டித்தும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் சமூக இடைவெளியை கடைபிடித்து முகக்கவசம் அணிந்தும் கண்டன கோஷங்களை எழுப்பி ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட திருமலைவாசல் ஊராட்சியில் கொரோனா தொற்று அதிகமாக பரவி வருகின்ற இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டிய அடிப்படை வசதிகளான ப்ளீச்சிங் பவுடர் போடுதல் மற்றும் கிருமி நாசினி தெளித்தல் போன்ற எந்தவித அடிப்படை தேவைகளையும் செய்யாமல் தொடர்ந்து திருமலைவாசல் வாழும் ஊராட்சி மக்களை இந்த திருமலைவாசல் ஊராட்சி நிர்வாகம் பாதிப்புக்குள்ளாக்கி வருகிறது. இது தொடர்பாக ஊராட்சி மன்ற தலைவரை அணுகி கேட்க முயற்சித்தாலோ, ஊராட்சி செயலாளரை அணுகி கேட்க முயற்சித்தாலோ அவர்கள் எவ்வித பதிலும் தராமல் எங்களை தொடர்ந்து புறக்கணித்து வரார்கள். இதனை உரிய அரசு நிர்வாகம் இதனை கண்டு உடனடியாக திருமலைவாசல் வாழும் மக்களுடைய உயிரை பாதுகாத்திட நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த திருமலைவாசல் ஊராட்சி அலுவலகம் தொடர்ந்து பூட்டிய நிலையிலே உள்ளது. இன்று தமிழக அரசால் வழங்கப்பட்டுள்ள நிவாரணப் பொருட்கள் வழங்கக்கூடிய அந்த கிராம அங்காடிகளில் செய்ய வேண்டிய தனி மனிதர்களுக்கான தனி மனிதர்கள் சமூக இடைவெளி கடைபிடிக்கிறதற்கான செய்ய வேண்டிய எந்த அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை. ப்ளீச்சிங் பவுடர் போன்ற எந்த சுகாதார வசதிகளும் ஏற்படுத்தி தராமல் தொடர்ந்து இந்த கிராமத்தில் இந்த ஊராட்சியில் வாழும் மக்களை புறக்கணித்து வருகின்றார்கள். இந்த நடவடிக்கை எடுக்கும்படி இதன் மூலம் நாங்கள் வலியுறுத்துகின்றோம்.